தாவாக்கா அழிஞ்சிரும்னு கவலைப்படுற Aloor Shanavas தங்கச்சி இப்படி அழிஞ்சிருக்கிறத பற்றி கவலைப்படுறது எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. நல்ல நண்பர் தான் எனக்கு அவர். என் நண்பரே எப்படி ஆகிட்டாருன்னு தெரியலையே, ஏன் கிணத்து தவளையாக மாறிட்டார் திடீர்னு. இவர் இப்போ தான் கட்சி ஆரம்பித்து விஜய் அழிஞ்சு போகிறேன்னு எனக்கு வருத்தப்படுறது கொஞ்சம் வேடிக்கையாக இல்லது.
ஸோ இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு சார், எடப்பாடி அவர்கள் வந்து டான், அதில் வந்து மெயினான சசிகலா, ஓபிஎஸ் எல்லாரையுமே காலி பண்ணிட்டாரு. அப்போ விஜய் மட்டும் அந்த கட்சியில் போய் எப்படி வளர முடியும்?
மரியாதைக்குரிய நண்பர் ஆளூர் ஷானவாஸ்க்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அடையாளம் வேக வேகமாக தொலைஞ்சிட்டு இருக்கு, அதை பார்க்கட்டும்.
திடீர்னு விஜய் மேலே இப்படியான ஒரு பாசம் வர்றதுக்கான காரணம் என்ன? இல்லை அப்படி இல்லைன்னா இது டிஎம்கேக்கு பாதிப்பு ஏற்படும்ன்றதுனால முதல் முதல்ல நிலை குலைகிறாங்களா?
இல்லை, இதுக்கு நான் நேரடியாக பதில் சொன்னேன்னா நான் கூட்டணி ரகசியத்தை உடைச்ச மாதிரி ஆயிரும்.
திமுக ஆட்சியில் நிறைய பாலியல் குற்றங்கள் நடக்குது.
அதிகாரம் கையில் இருக்கிறவங்க அந்த அதிகாரத்தை முறையாக பயன்படுத்தினாங்கன்னா குற்றம் புரியிறமா பயந்து நடுங்குவான். இந்த கையாலாகாத திமுகவில் ஸ்டாலினை பார்த்து எவருக்கு பயம்? ஒருத்தனுக்கு ப பயம் இல்லை. இந்த ஆட்சியில் அது நடக்காது. ஏன்னா இருக்கிறது வந்து ஒரு பொம்மை. அந்த பொம்மைக்கு துண்டு சீட்டை படிக்கிறத விட்டு வேறு எதுவும் தெரியாது. சேலத்தில் எடப்பாடியாருக்கு எதிராக நின்று ஒரு ஆளை வச்சு பெட்டிஷன் போடுறாங்க. இதை வந்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கணும்னு வேற கேட்குறாங்க கோர்ட்டில். இந்த மாதிரி கேலி கூத்தல் எங்கேயும் நடக்குமா?
Savukku media network நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரசியல் சார்ந்து பல்வேறு விஷயங்கள் பேசுறதுக்காக ஏடிஎம்கேவோட செய்தி தொடர்பாளர் திரு கோவை சத்யன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
செங்கோட்டையன் அவர்கள் வந்து இந்த மாதிரி விவசாயிகள்லாம் எடப்பாடி அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்துகிறாங்க. அந்த டைமில் ஒரு போர்க்குடி தூக்குறாரு. ஸோ இந்த கசப்பை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? இதெல்லாம் சரியாயிடுமாங்க சார்?
போர்க்குடியில் எதுவுமே அவர் தூக்கலாமா? அவரே தெளிவாக சொல்லிட்டார். நான் என்னோடய வருத்தத்தை தான் தெரிவித்து அதை புறக்கணிக்கலன்னு தெளிவாக சொல்லிட்டார். எங்கேயாச்சும் எடப்பாடியாருக்கு அந்த விருது வழங்கக்கூடாதுன்னு கண்டன குரல் எழுப்பியிருக்காரா? இல்லை அங்கே யாரும் அதிமுக சார்ந்தவர்கள் போகக்கூடாது எனக்கு வருத்தம் இல்லைங்க. ஏதோ இயக்கத்தை பற்றி இயக்கத்தின் தலைமையை பற்றி எதிராக ஏதோ ஒரு கருத்து சொல்லியிருக்காரா? ஒரு தனியார் ஒரு விவசாய அமைப்பு, அதில் ஒரு அஞ்சாயிரம் விவசாயிகள் இருக்காங்க. அந்த அஞ்சாயிரம் விவசாயிகளை வந்து நிறைய பேர் திமுக இருக்கிற விவசாயி இருக்காங்க, காங்கிரஸுக்கு விவசாயி இருக்காங்க, பல்வேறு கட்சிகளை சார்ந்த விவசாயிகள் இருக்காங்க. ஆனால் எல்லாரும் ஒருமித்த கருத்தாக இந்த அவிநாசி அத்தி கடவு திட்டம் நம்மளுக்கு தண்ணீர் கிடைக்கப்பட்டிருக்கு முழு முதல் காரணம் எடப்பாடியார் தான், அவருக்கு நாங்கள் வந்து நன்றி செலுத்தணும்னு சொல்லி ஒரு விழா எடுக்கிறாங்க. அந்த விழா ஒட்டி எட்நூறு மீட்டர் தள்ளி தான் முதல் பேனரே வைக்க விட்டாங்க போலீஸ்காரங்க. விழா நடக்கிற இடத்துல வந்து எட்நூறு மீட்டர் தள்ளி தான் பேனர், அதாவது முக்கால் கிலோமீட்டர் தள்ளி தான் பேனரே வைக்கணும். அந்த முக்கால் கிலோமீட்டர் தள்ளி வச்ச பேனரில் பொன்மனச்செம்மனோட ஃபோட்டோ இருக்குது, அம்மாவோட ஃபோட்டோ இருக்குது, எடப்பாடியோட ஃபோட்டோ இருக்குது. விழா அழைப்புதில் ஃபோட்டோ ஏன் இல்லைங்கிற தன்னோட வருத்தத்தை விழா ஒருங்கிணைப்பாளர்கிட்ட செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்தார். அதற்கு அடுத்த நாளே அந்த விழா ஒருங்கிணைப்பாளர் அதுக்கு ஒரு பொது வெளியில் மன்னிப்பு கேட்டார்ல, இது வந்து திட்டமிட்டு இல்லை, எதே நடந்த விஷயம் கிட்ட காலக்கெடு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, இது ஒரு இவ்வளோ பெரிய விஷயமாகவும் நாங்கள் நினைக்கல. நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயம் ஏன் ஆச்சுன்னா ஊடகம் அதை வழக்கம் போல் ஊதி ஊதி போதாகரமாக அதுக்கு அவங்க போடுற மசாலாலாம் போட்டு பேசுனதுனால இது ஏதோ தவறாக இருந்தால் எங்களை மன்னிச்சுங்கிற வரைக்கும் விழா அமைப்பாளர் கேட்டார்.
எடப்பாடியாருக்கு பாராட்டு கொடுத்ததை தாங்க முடியாமல் பொறுத்துக்க முடியாமல் இருக்கிற திமுக, ஏன்னா இன்னும் ஒரு ஆறு மாதம் கழித்து அந்த அவினாசி அத்திக்கடவு திட்டத்தை திறந்து வச்சு ஸ்டாலின் வெற்றின்னு ஸ்டிக்கர் ஓட்டலான்னு பிளான் பண்ணாங்க. தவிடுபடியாக போச்சு அந்த பிளான். வேணும்னே திட்டமிட்டு நாலு ஆண்டு காலம் இதை வந்து இழுத்தடிச்ச காரணம் தான். தேர்தல் வர நேரத்தில் தேர்தல் ஆதாயமாக இந்த சாதனை ஸ்டிக்கர் அதில் ஒட்டிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. சுக்குநூறாக உடஞ்சிச்சு. ஏன்னா விவசாயிகளாக அது எல்லா கட்சி விவசாயிகளும் தானாக வந்து எடப்பாடியாருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துகிறாங்க, பொறுத்துக்க முடியல. வழக்கம் போல் ஏபி விடுற ஆட்கள் ஏபி விட்ட ஊடகத்தில் அதுக்கு ஒரு விவாதம் நடத்தி திசை திருப்பி மடை மாற்றி எல்லாம் முடிச்சாச்சு. நேற்று கூட என்ன சொல்றாரு, ஒம்பது முறை எம்எல்ஏவாக இருக்கார். தினமும் அவர் வீட்டில் இரநூறு பேர் முந்நூறு பேர் வராங்க, வந்து சாப்பிட்டுட்டு கூட போகிறாங்க. எங்கள் பொன்மனச்செம்மல் ராய எப்படி நம்ம வந்து தோட்டத்துக்கு போனால் சாப்பிட்டு வருமோ அந்த மாதிரி திடீர்னு இரநூறு பேர் வந்து நம்ம திடீர்னு செங்கோட்டையன் அவர்கள் வீட்டில் தொண்டர்கள் குவிந்தனர். போய் பார்த்தா தானே தெரியும், டெய்லி இரநூறு பேர் முந்நூறு பேர் வராங்களே. ஏங்க அவர் பேரனோட கல்யாணத்துக்கே ரிசப்ஷன் எவ்வளோ இடத்துல நடந்துச்சு தெரியுமா? பதினெட்டு இடத்துல அவர் தொகுதியில் ரிசப்ஷன் நடத்தினார் அவரோட பேரன் கல்யாணத்துக்கு. ஒரு ஒரு இடமா போய் அந்த அளவுக்கு ஒரு மக்கள்கிட்ட ஒரு ஒற்றுமையோடு இருக்கிற ஒரு அவர் ரொம்ப பிரச்சனைப்பட்ட நபர், மக்களோட மக்களாக இருக்கிறவர். எதையெல்லாம் ஊதி பெருசாகக்கூடாதுன்னு சொல்லி தேவையெல்லாம் ஊதி பெருசாகி நேற்றே தெளிவாக சொன்னார், விளக்கம்லாம் தெளிவாக கொடுத்துட்டாரு. இதுக்கு மேலே என்ன அப்படின்னு தெரியல. இதுவுமே ஊடகத்தோட நடுநிலையை மக்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
விஜயும் அதிமுகவும் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பேசப்படுது. இன்னும் அஃபிஷியலா இரண்டு கட்சிகளுமே சொல்லலை. இப்போ Aloor Shanavas அவர்கள் வந்து ஒரு டிபேட்ல சொல்றாரு, ரெண்டு பேரும் வந்து கூட்டணி வச்சா அதிமுகவும் திமுகவும் தான் வளரும், விஜயோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு இடத்துக்கு ஒரு கட்சியோட தலைவர் போகிறார், அங்கே இருக்கிற மக்கள் கேட்குறாங்க, இந்த பாதிப்பை குறித்து நீங்களாம் எங்களுக்கு சார்பாக பேச மாட்டேங்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. உடனே அந்த தலைவரை வெளியே வந்து முடிவு பண்ணுறார், மக்கள் பாதிப்பை பற்றி நம்ம பேசலைன்னா எப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. கள்ளக்குறிச்சி அந்த இடத்தோட பேர், அங்கே போன தலைவர் பேர் திருமாவளவன். அவர் யார்?
விசிகே
ஆளூர் ஷானவாஸ் கட்சியோட பொதுச் செயலாளர், அந்த கட்சியில் இருக்கிற தலைவர் அவர் தான் இல்லையா? மக்கள் கேட்குறாங்க, இந்த கள்ளச்சாராயத்துக்கு எதிர்த்த மாதிரி நீங்கள் போராட மாட்டீங்களான்னு கேட்ட உடனே வெளியே வந்து ஒரு அறிவிக்கிறார், மது ஒழிப்பு போராட்டம்னு அறிக்கை கொடுக்குறாரு. வழக்கம் போல் கூட்டணி கட்சிகள்லாம் மிரட்டி உரட்டி எடுக்கிற மாதிரி எடுத்த திமுக மது ஒழிப்பு போராட்டம்னு மரியாதைக்குரிய திருமா அவர்களை அறிவித்ததை கடைசியில் என்னவா முடிஞ்சது? மது ஒழிப்பு பெண்கள் மாநாடுன்னு முடிஞ்சுச்சு. தாவாக்கா அழிஞ்சிரும்னு கவலைப்படுற Aloor Shanavas தங்கச்சி இப்படி அழிஞ்சிருக்கிற பற்றி கவலைப்படுறது எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. நல்ல நண்பர் தான் எனக்கு அவர். என் நண்பரே இப்படி ஆகிட்டாருன்னு தெரியலையே, ஏன் கிணத்து தவளையாக மாறிட்டார் திடீர்னு? நாங்கள் மூணு வருஷமாக நாலு வருஷம் இந்த குற்றச்சாட்டு தான் வச்சுட்ருக்கோம். கூட்டணி கட்சிங்கிற பேரில் உங்களோட அடையாளத்தை தொலைச்சிட்டு இருக்கீங்க, மக்கள்கிட்ட உங்கள் அடையாளம் தொலைஞ்சிக்கிட்டு இருக்கு, உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு இருக்கிறாங்க திமுக அப்படின்னு சொல்கிறது உண்மை. ஒரு போராட்டம்னு அறிவிச்சு அதை கூட உங்களால் முடிக்க முடியல, அது வந்து மாநாடுன்னு மாற்றுற அளவுக்கு உங்களுக்கு அழுத்தம் வந்துருச்சு, உங்கள் தலைவருக்கு அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க.
அந்த கட்சியோட அடையாளமே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்குங்கிறதுக்கு நாங்கள் வருத்தப்படுறோம். இவர் இப்போ தான் கட்சி ஆரம்பித்து விஜய் அழிஞ்சு போகிறேன்னு இதுக்கு வருத்தப்படுறது கொஞ்சம் வேடிக்கையாக இல்லது.
ஸோ இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு சார், எடப்பாடி அவர்கள் வந்து டான், அதில் வந்து மெயினான சசிகலா, ஓபிஎஸ் எல்லாரையுமே காலி பண்ணிட்டாரு. அப்போ விஜய் மட்டும் அந்த கட்சியில் போய் எப்படி வளர முடியும்?
குழந்தையே பிறக்கலைன்னா மீசை இருக்கா, என்ன பேர் வைப்போன்னு, இது என்ன? அதாவது கூட்டணிக்கான சமிங்கைகள் வர துவங்கி இருக்கிற காலத்தில் இன்னும் கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கணும், ஒரு சுமூகமான முடிவு எடுக்கணும். இன்னும் கால சூழல், கால நிலவரங்கள் நிறைய இன்னும் இருக்குது.
இன்னொன்று சார், விஜய் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் தான் வந்து கூத்தாடி அப்படின்லாம் விமர்சனம் பண்ணார். அது மிகப்பெரிய கண்டனங்களையும் தெரிவித்தாங்க.
முதல்ல கேட்ட கேள்விக்கு நான் அந்த பதில் ஆளூர் ஷானவாஸ்க்காக சொல்லியிருப்பேன். இருந்தாலும் நண்பர் அப்படிங்கிற ஒரு அக்கறையில் சொன்னேன். அவர் கட்சியே அழிஞ்சிக்கிட்டு இருக்கே, அதை பார்க்கட்டும் முதல்ல அப்படின்னு. அதனால் நாகரிக வரையறையை தாண்டி போக வேண்டாம் அப்படிங்கிறனால நானும் விட்டுட்டேன். அவர் அன்றைக்கி அந்த முன்னணி ஊடகத்தில் உட்காந்து பேசுனது நாகரிக வரையறையை தாண்டினது உலகமே பார்த்துச்சு. அதுக்கப்புறம் வரக்கூடிய சமீப காலத்துலலாம் வந்து அவர் அதை கொஞ்சம் திருத்திக்கிட்டார், அவ்வளோதான். அதனால் கால சூழல் வேக வேகமாக மாறிட்டு இருக்கு.
திடீர்னு விஜய் மேலே இப்படியான ஒரு பாசம் வர்றதுக்கான காரணம் என்ன? இல்லை அப்படி இல்லைன்னா இது டிஎம்கேக்கு பாதிப்பு ஏற்படும்ன்றதுனால முதல் முதல்ல நிலை குலைகிறாங்களா?
இதுக்கு நான் நேரடியாக பதில் சொன்னேன்னா நான் கூட்டணி ரகசியத்தை உடைச்ச மாதிரி ஆயிரும். அதனால் நான் வந்து ஆளூர் ஷானவாஸுக்கு வேணால் ஃபோனில் வேணால் சொல்லிக்கிறேன் என்ன ஏதுன்னு. ஆனால் இப்போ நான் உங்கள்கிட்ட உங்கள் சேனலில் சொன்னேன்னா கூட்டணி ரகசியம் உடஞ்சிரும். அதை இப்போதைக்கு சொல்லக்கூடிய சூழ்நிலை கிடையாது. மரியாதைக்குரிய நண்பர் ஆளூர் ஷானவாஸுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அடையாளம் வேக வேகமாக தொலைஞ்சிட்டு இருக்கு, அதை பார்க்கட்டும். அவரோட கட்சியோட இன்னொரு துணை பொதுச்செயலாளர் வன்னியரசு அவர்கள் எங்கள் அமைச்சர் ஜெயக்குமாருக்கு ஒரு சவால் விட்டார். தலைவரோட சரிசமமாக உட்காந்த ஃபோட்டோ வேணால் வெளியிடுறீங்களான்னு. புரட்சி தலைவி அம்மாவோட உட்காந்த ஃபோட்டோ வெளியிட்டார், எடப்பாடியோட உட்காந்த ஃபோட்டோ வெளியிட்டார். அதனால் அடுத்ததில் என்ன அப்படின்னு குறை கண்டுபிடிச்சி இப்படி பல்பு வாங்குறதுக்கு அவங்க கட்சி என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கட்டும். பார்த்தா அந்த கட்சி இன்னும் மக்கள் மத்தியில் இருக்கும், நிலைச்சு நிற்கும், இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கான அடையாளமும் தொலையாமல் இருக்குங்கிறது என்னோடய வேண்டுகோள்.
திமுகவில் வந்து விசிகா இருக்குது அப்படின்ற அடிப்படையில் அவங்க ஒருவேளை கட்சியை விட்டு வெளியே வந்தால் அது ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது, அப்போதான் வந்து திமுகவுக்கு பெரிய சிக்கல் வரும் அப்படின்ற பட்சத்தில் எந்த கட்சி வளருதோ அவங்களோட சேர்ந்து அவங்க கட்சியை வளர்க்குறது தானே நல்ல விஷயம். அதை விட்டு இப்படி ஏதோ தானே ஒரு திமுக ஆள் போல பேசுறதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு கூட்டணியை சார்ந்து இருக்கக்கூடிய கட்சிகள், கூட்டணிங்கிறது வந்து இருவரும் திராவிட இயக்கங்களை சார்ந்து தான் அமையப்பெறுங்கிறது தான் வரலாறு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், இல்லை அதுக்கு எதிராக நேர்மாறாக இருக்க திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், இவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு அவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கடுமையான போட்டி இருக்குது. நீங்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவீர்களா, நாங்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த, அந்த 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 ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் அந்த இடத்துல அவங்க பெரிய கடுமையாக இருக்கும். அந்த வலையில் இப்போ ஆளூர் ஷானவாஸ் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகிறார். இப்போ டிவிகேவை பற்றி திடீர்னு பேசுறதுக்கான காரண காரியம் என்னென்னா, டிவிகாவோட வாக்கு வங்கி சதவீதம் என்னங்கிற ஒரு ஸ்பெக்குலேஷன் இப்போ மீடியாவில் ஓடுது. அப்போ அவர்கள் கூட்டணி வரக்கூடிய இடத்தில் விசிகாவோட நிலைப்பாடு என்ன, அவர்களுடைய ஸ்டேட்டஸ்க்கு என்னன்னு போகும்போது வாக்கு சதவீதத்தில் விசிகா கம்மிங்கிற ஸ்பெகுலேஷன் வேணும்னே வரும் மீடியாவில். இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட ஆளுநர் ஷானவாஸ் வந்து இப்போ அதுக்கான ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கலாம். அதனால் ஸ்பெகுலேட்டிவ் பாலிடிக்ஸ்குள்ளே அந்த வலையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான சமிகை தான் அதெல்லாம்.
சாட்டை துரைமுருகன் வந்து tvk பெரியாரை பற்றி நாங்கள் பேசணும், அப்போ விமர்சனங்களை வைக்கல, ஏய் பிரசாந்த் கிஷோரை பற்றி பேசணுன்னுமே வந்து விமர்சனங்களை வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகனெல்லாம் துணை கிழுத்து அவங்களோட அவரோட வீடியோவை டிஎம்கே IT wing பரப்பிட்டு இருக்கு. இது எப்படி சார் புரிஞ்சுக்கலாம்?
சாதனையை சொல்கிறதுக்கு கண்டென்ட் இல்லை திமுகட்ட. ஸ்டாலின் என்ன சாதனை பண்ணார், இல்லை அவங்க அமைச்சர் என்ன சாதனை பண்ணார்னு சொல்கிறதுக்கு கண்டென்ட் இல்லை. மக்களோட துயரம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. பாலியல் குற்றச்சாட்டு தாறுமாறாக வருது. மாதா பிதா குரு தெய்வம் குரு. நம்ம கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசானை வந்து தெய்வத்தில் வச்சுருக்கோம் நம்ம, அதான் நம்மளோட கலாச்சாரம் பாரம்பரியம். ஆனால் கல்வி கற்கக்கூடிய ஆசான்லேயே வந்து இப்போ ஒரு ஏழாவது படிக்கிற மாணவி எட்டாவது மணிக்கு படிக்கிற மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணுறது, கர்ப்பமாக்குறது, பாலியல் சீண்டுன்னு சொல்லி தினசரி செய்தியில் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வரக்கூடிய செய்திகளாக இருக்குது. இதில் என்ன கால கொடுமைன்னா, ஒரு பதினோராவது பத்தாவது பதினோராவது படிக்கிற ஒரு மாணவனை வந்து ஓரின சேர்க்கையில் ஈடுபட்ட ஆசிரியர் கைதுன்னெலாம் செய்தி வருது. இன்னைக்கு காலைல கூட பேப்பரில் பார்த்து அதிர்ச்சியாக இருக்குது. அதனால் திமுக கிட்ட வந்து சாதனைன்னு சொல்லிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, வேதனை தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் அரசியல் நிகழ்வுல ஏதோ ஒன்று சொன்னால் அவங்கள பற்றி சொல்லி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது என்ன, அவங்கள்ட்ட கண்டென்ட் இல்லைல்ல, என்ன பண்ணுறது? அதுதான் இதோட அடிப்படைங்கிறது. மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் அவருடைய கொள்கை அப்படிங்கிறது கொள்கை விளக்கம் இன்னும் அது மக்கள் மன்றத்தில் எடுத்து செல்லக்கூடிய கால சூழ்நிலை நிறைய இருக்குது. ஏகப்பட்ட தூரம் கடக்க வேண்டியது இருக்குது கொள்கையை பொறுத்த வரைக்கும். அதுக்குள்ளே இப்போ நாங்கள் இதை பேசிட்டோம், அது நீ அதை கொடுக்கல, அதே கொடுக்கல, இப்படி கொடுக்கங்கிறது அவங்க கையில் ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். நிறை குடம் நீர் தழும்பாது, குறை குடம் தான் தழும்பிட்டே இருக்குது. இப்போ திமுக கொஞ்சம் கொஞ்சமாக குறை குடம் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் காலி குடம், அங்கே தான் சத்தம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
திமுக ஆட்சியில் நிறைய பாலியல் குற்றங்கள் நடக்குது. ஒரு எதிர்கட்சியாக இருந்து நீங்கள் சிறப்பாக செயல்பட்டிருந்தா இந்த மாதிரியான குற்றங்கள்லாம் வந்து தவிர்க்க முடியாது. பட் உடனே உடனே ஆக்ஷன் எடுக்க வைக்கலாம்.
அதாவது குற்றம் நடக்காத ஆட்சியே இல்லைங்கிறத நாங்களும் ஒத்துக்கிறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே போலீஸ் ஸ்டேஷனில் மூடிட்டு போயிட மாட்டோம் அப்படிங்கிறலாம் கிடையாது. குற்றம் நடக்கும். குற்றம் நடந்தால் அதை முறையாக விசாரிக்க செய்யக்கூடிய சுதந்திரம் காவல்துறைக்கு கொடுக்குறோமாங்கிறது தான் முக்கியம். இந்த பாலியல் குற்றச்சாட்டு இவ்வளோ நடக்குது அப்படிங்கிறது காரண காரியம் என்னென்னா, நான் ஒரு குற்றம் புரிந்தேன்னா எனக்கு அது தண்டனை கிடக்குங்கிற பயம் போயிருச்சு. இப்போ இன்னைக்கு கூட ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் சஸ்பெண்டு, ரெண்டு அவங்க கூட வேலை செய்கிற பெண் ஆஃபீஸர்ஸை பாலியல் குற்றச்சாட்டுன்னு சொல்லி இன்றைக்கி சஸ்பெண்டு. இவ்வளோ கேவலமாக இருக்குது. அதாவது இந்த ஆட்சியில் குற்றம் பண்ணாலும் நம்மளுக்கு கவலை இல்லை, நம்ம மேலே நடவடிக்கை வராது, நம்ம தப்பிச்சுக்கலாங்கிற ஒரு ஒரு சஸ்பெண்டுங்கிறது ஒரு ஆக்ஷனே கிடையாது.
அதை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களேங்க சார்.
ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சஸ்பெண்ட் தானே சரின்னு சொல்லி திருப்பி வந்து சேர்க்கறது தானே. அதானே பல்லு பிடுங்கின பல்வீர் சிங்கே கொஞ்ச நாள் பேசாமல் உட்காந்து திருப்பி வந்தாச்சு இல்லை. அதனால் குற்றம் புரிகிறவர்களுக்கு ஒரு சட்டத்தின் படி எனக்கு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து எதுக்கு தண்டனைங்கிறது எதுக்கு? குற்றம் செய்யக்கூடாது, செஞ்சால் உனக்கு இந்த தண்டனை கிடைக்கும், உனக்கு தண்டனை வாங்கி கொடுக்குற நாங்கள் இருக்கோங்கிறது ஒரு பயம் இருந்தால் நடக்காது. அதுக்கும் மேலே அதிகாரம் இருக்கிறவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கை. ஒரு உதாரணம் சொல்லட்டுமா?
புரட்சி தலைவர் அம்மா இருக்கும்பொழுது ரித்திக் முஸ்கான் சொல்லி கோயம்புத்தூர் ஒரு சம்பவம் நடந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா தெரில.
குழந்தைய கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டாங்க
ரெண்டு குழந்தைங்க, பதினோரு வயசு ஒம்பது வயசு, டிரைவரே போனான் அப்படின்னு சொல்லி. அடுத்த ரெண்டாவது நாள் அந்த குழந்தைகள் சடலமாக மீட்கப்பட்டார்கள் அடுத்த நாளைக்கு. அப்புறம் பார்த்தா பாலியல் வன்முறை பண்ணியிருக்காங்க, யார் பண்ணால் டிரைவர்னு சொல்லி. மூணாவது நாள் அந்த டிரைவர் செத்தான், காவல்துறை தாக்க முற்பட்டு செத்தான் அப்படின்னு. அது என்கவுண்டர், அது திட்டமிட்டு செய்யப்பட்ட என்கவுண்டர். அன்றைக்கி ஒரு பெரிய விமர்சனம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி குழந்தைங்க மேலே ஒரு பாலியல் குற்றம் பண்ணுற தைரியம் எவனுக்குமே வரல. இதே சென்னை வேளச்சேரியில் ஒரு வங்கியில் கொள்ளை நடந்துச்சு. பட்ட பகலில் வங்கியில் கொள்ளை நடந்துச்சு. யாருன்னு பார்த்தா ஹிந்தி பேசுகிற ஆட்கள் ஒரு அஞ்சாறு பேர் திருட்டு கூட்டம் அங்கேருந்து வந்து இங்கே பண்ணாங்கன்னு சொல்லி நாலு பேரை போட்டு தள்ளாங்க. அதுக்கப்புறம் யாருக்கு துணிவு வந்துச்சு? அதிகாரம் கையில் இருக்கிறவங்க அந்த அதிகாரத்தை முறையாக பயன்படுத்தினாங்கன்னா குற்றம் புரியிறமா பயந்து நடுங்குவான். அதுதான் இந்த கையாலாக திமுகவில் ஸ்டாலினை பார்த்து எவருக்கு பயம்? ஒருத்தனுக்கு ப பயம் இல்லை. அதான் இன்றைக்கி இருக்கிற உண்மை நிலைமை. அதனால தான் இன்றைக்கி நாளுக்கு நாள் குற்றம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. போலீஸ்காரனே போதை விற்கிறான், போதை விற்பனை யாருக்கு பண்ணுறான்னு கொடுக்குறானோ அந்த தகவலை போட்டு கொடுத்துட்றான். அவனை போய் குற்றம் புரியிறான், அவனுங்களை போட்டு தள்ளிடுறானுங்க. சேலத்தில் கஞ்சா வித்த துப்பு கொடுத்த எங்கள் அதிமுக கட்சிக்கார போட்டு தள்ளிட்டாங்க. நெய்வேலியில் காங்கிரஸ் மாவட்ட செயலர் போட்டு தள்ளியாச்சு. மணல் அல்ற துப்பு கொடுத்தா அவனுக்கு அட்டிய தடி. இப்படி யார் வந்து குற்றம் புரியுதை வந்து காவல்துறைக்கு சொல்கிறாங்களோ அந்த காவல்துறை அந்த ஆளோட அட்ரஸ் ஃபோன் நம்பரோட எல்லாம் கொடுத்துட்றான். பாலியல் குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லி அது பாதிக்கப்பட்ட பெண் சொல்லிச்சுன்னா அந்த பெண்ணோட ஃபோன் நம்பர் வரைக்கும் எடுத்து பொது வழியில் விட்டுறாங்க. இப்படி ஒரு கேடு கேட்ட அவலமான ஆட்சி இருக்கும் பொழுது அப்புறம் குற்றம் புரியறவங்களுக்கு எப்படி ஒரு பயம் இருக்கும்? அதிகாரத்தில் இருக்கிறவங்க அதிகாரத்தை முறையாக பயன்படுத்தினா கண்டிப்பாக குற்றங்கள் கம்மியாகும். இந்த ஆட்சியில் அது நடக்காது. ஏன்னா இருக்கிறது வந்து ஒரு பொம்மை, அந்த பொம்மைக்கு துண்டு சீட்டை படிக்கிறத விட்டு வேறு எதுவும் தெரியாது.
சார். நேற்று வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதிமுக தொடர்பாக ஒரு தீர்ப்பு கொடுக்கப்படுது. அது வந்து மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகல இருந்து வெளியே போன எல்லாருமே சொல்லிக்கிறாங்க. தீர்ப்பு என்னது, இதை கொஞ்சம் கிளியராக சொல்ல முடியுமாங்க சார்?
இந்த இயக்கத்திற்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாதவர்கள், இந்த இயக்கத்தோட தொடர்பு இல்லாதவர்கள், இந்த இயக்கத்தோட உறுப்பினரே இல்லாதவர்கள், இரட்டையிலையை எதிர்த்து போட்டி போட்டவர் ஒருத்தர் வந்து ஒரு பெட்டிஷன் போடுறார் எலெக்ஷன் கமிஷனுக்கு. ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பரில் தேர்தல் ஆணையம் வந்து இந்த irattaii illai பற்றி விசாரிக்கணும், அதை பற்றி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போடுறார். வேற ஒரு முதல் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும். அப்போ இதற்கு வந்து ஏதாவது வரையறை இருக்கிறதா அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் பார்க்க வேண்டும் சொல்லி சென்னை ஹைகோர்ட் வந்து சொல்லும் பொழுது, நாங்கள் அஇஅதிமுகவிலேருந்து தேர்தல் ஆணையம் அதிகாரத்துக்கு வந்து ஒரு கட்சியில் நடக்கக்கூடிய உட்கட்சி விஷயங்களை கூட பார்க்கறதுக்கான அதிகாரம் கிடையாது, அவங்க அதிகார வரையறைக்கு உட்பட்ட விஷயம் கிடையாதுன்னு நம்ம சொல்லி அதுக்கு ஒரு தடை உத்தரவு வாங்குறோம். அந்த வழக்கு நடக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றத்தை தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்குறாங்க, நாங்கள் உங்களை வந்து நோட்டீஸ் அனுப்ப சொன்னோமா அதிமுகவுக்கு மற்றவங்களுக்கு? இல்லை நீங்கள் அந்த மாதிரி சொல்லலை, சரி உங்கள் கருத்து என்னன்னு தானே கேட்குறோம், நீங்கள் ஏன் உங்கள் வரம்பை மீறுகிற மாதிரி நடந்துக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு தேர்தல் ஆணையத்தோட வழக்கறிஞர் எங்களை மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறார் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி. ஸோ இந்த தேர்தல் ஆணையம் உட்கட்சி விவகாரத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி தடை உத்தரவு வாங்கினது நாங்கள் அஇஅதிமுக.
இதன் தொடர்ச்சியாக இந்த வழக்கு திருப்பி வரும் பொழுது பீப்புள் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் பதினைந்து பதினைந்து ஏ இருபத்தொம்போது, இந்த இயக்கம் என்னோடது, இந்த இரட்டை இலை சின்னம் என்னோடதுன்னு ஒரு கோருகிற மாதிரி ஏதோ ஒரு பேச்சு வரும் பொழுது அதை தேர்தல் ஆணையம் அதனுடைய வரையறைக்கு உட்பட்ட விஷயமாக கருதி பார்க்கலாம். இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் அதை பார்க்கல. நாங்கள் என்ன சொல்கிறோம், யாரோ ஒருத்தர் வந்து பெட்டிஷன் போட்டான்னு சொல்கிறீங்க, அவங்க வந்து இயக்கத்தோட மெம்பரே கிடையாது. ஆனால் நீங்கள் அதுக்கு தேர்தல் ஆணையோட வரையறை உட்பட்ட விஷயமானு சொல்லி நீங்கள் பார்க்கறதுக்கு சொல்கிறீங்க. தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு காலக்கெடு கொடுக்குறீங்க, ஒரு நான்கு வாரத்திற்குள்ளாக இதுக்கு உங்கள் வரையறைக்கு உட்பட்ட விஷயமாக இருக்க தான் பதிலளிக்கணும். அப்படி பதிலளிக்கும் பட்சத்தில் தேர்தல் ஆணையம் பதிலளிக்கிறனால இந்த ஸ்டேவை வந்து வெக்கேட் பண்ணுறாங்க. இவ்வளோ தான் நடக்குது. தேர்தல் ஆணையம் முறையாக அவர்கள் கொடுத்த ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்குல்ல, ஒருத்தர் ஒரு பெட்டிஷன் போடுவார், மொட்டை கடிசா மொட்டை கடிதாசிங்க மொட்டை கடிதாசி பெட்டிஷன் போட்டிருக்காருல்ல, அதை பார்த்து உங்கள் வரையறைக்கு உட்பட்ட விஷயமானு நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி கோர்ட்டு கேட்குது தேர்தல் ஆணையத்துக்கு. அதுக்கு இந்த ஸ்டேவை வெக்கேட் பண்ணுறாங்க. இந்த ஸ்டேவை வெக்கேட் பண்ணாதான் பீப்புள் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் பதினைந்தின் கீழ் அந்த வரையறை இருக்கா என்னன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் பதிலளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு காரண காரியத்துக்காக இந்த ஸ்டே வெக்கேட் ஆகுது. இதில் வெற்றி வெற்றின்னு சுற்றுறதுக்கு ஒன்றுமே இல்லையே இதில். ஏன்னா இது நாள் வரைக்கும் அந்த பதினைந்து விதி என்னங்கிறத சொல்லிடுறேன். ஒரு இயக்கத்தை என்னுடைய இயக்கம் இது, இந்த இயக்கத்திற்கு நான் தான் அப்படின்னு யாரோ ஒருத்தர் உரிமை கோருகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ தேர்தல் ஆணையம் உள்ள ஒரு பீப்புள் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் பதினைந்து கீழ் அது வரும். இது நாள் வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் ஏழு மாதம் இந்த கேஸ் நடக்கும்போது கூட தேர்தல் ஆணையம் மிக தெளிவாக சொன்ன விஷயம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் யாரும் உரிமை கோரவில்லை. அதாவது போர்க்கொடி தூக்கினவங்க விரோதி அப்படின்னு சொல்லி வெளியேற்றப்பட்டவர்கள், இந்த இயக்கத்துக்கு எதிராக தீய சக்தியில் இறங்கி வேலை செஞ்சவங்க, வெளியேற்றப்பட்டவர்கள் யாருமே அதை வந்து உரிமை கோரலை. அப்படி இருக்கும்போது நாங்கள் தான் சொல்லிகிட்டு இருக்கோம், பீப்புள் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் பதினஞ்சு கீழே அந்த இயக்கம் யார்கிட்ட இருக்குங்கிறத நீங்கள் விசாரணை பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு நாங்கள் தான் சொல்கிறோம். ஆனால் தேர்தல் ஆணையம் வரையறைக்கு உட்பட்ட விஷயம் இல்லாத ஒரு விஷயத்தை மூலம் தேர்தல் ஆணையம் விசாரிக்கக்கூடாதுன்னு தடை வாங்குகிறோம். ரெண்டாவது, அவங்க மொட்டை கடிதாசி மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க, அவங்க இயக்கத்தோட மெம்பரே கிடையாது. இது குறித்து உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு பதில் அனுப்புங்க ஹைகோர்ட்டுக்குன்னு சொல்லி அந்த தடை நீக்குது. இவ்வளோ தான் நடந்திருக்கு இது வரைக்குமே,
எடப்பாடி அவர்களுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கோ இரட்டை இலைக்கோ எந்த பாதிப்பும் இல்லை.
எதுவுமே இல்லையம்மா. ஏழு மாதம் சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்தில் இந்த கேஸ் நடந்தது. எப்போ ஆரம்பிச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை நாங்கள் பதினேழு வந்து பொதுக்குழு நடத்தும் பொழுது ஆரம்பித்த பஞ்சாயத்து. யார் போய் கேஸ் போட்டால் பொதுக்குழு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி ஓபிஎஸ் போய் கேஸ் போடுறாரு. அதெல்லாம் நடத்துறதுக்கு ஒரு தடையும் கொடுக்க முடியாது, ஓடி போயிருன்ட்டாங்க. பொதுக்குழு நடந்தது. பொதுக்குழு ஒரு தீர்மானம் கொண்டு வருகிறது, இந்த இயக்கத்தை வந்து இவர் நீக்கணும், இயக்கத்தினுடைய விரோத நடவடிக்கை எடுக்கிறாருன்னு சொல்லி நீக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே வந்து எங்கள் கட்சியோட தலைமை அலுவலகம் என்ன இதய தெய்வம் மாளிகை கோயிலாக நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறத வந்து அடித்து உடைக்கிறார். அம்மா உட்கார்ற சேர் வரைக்கும் எல்லாம் எட்டி உதச்சி எல்லா ரகலையும் நடக்குது. இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்து இயக்கத்துக்கு விரோதமாக செயல்படுறனால அவர் நீக்கப்படுகிறார். பொதுக்குழுவோட ஏகமாக ஏகபோக முடிவாக ஒருமித்த முடிவாக பொதுக்குழு நீக்கப்பட்டு அடிப்படை உறுப்பினர் வெளியேற்றப்படுகிறார். அதன் தொடர்ச்சியாக ஹைகோர்ட்டில் தோக்குறார் கேஸ் என்ன நடத்தி. அப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீல் போகுது. உச்சநீதிமன்றத்தில் ஏழு மாதம் கேஸ் நடக்குது. என்னெல்லாம் சொல்கிறாரு, இந்த இயக்கத்தில் வந்து விதிகளை வந்து திருத்தி அமைச்சிட்டாங்க. ஒரு நபருக்கு சாதகமாக விதி திருத்தப்பட்டது. திருத்த முடியாத அடிப்படை விதி, உறுப்பினர் தான் பொதுச் செயலாளர் தேர்வு செய்வாங்கிற விதியை கூட திருத்திட்டாங்கிற வரைக்கும் போய் சொன்னாங்க. ஏழு மாத கால அவகாசத்தில் எந்த இடத்துலையுமே அவங்களால அதை நிரூபிக்க முடியல. இன்னைக்கு வரைக்கும் இந்த கட்சியோட அடிப்படை தொண்டன் தான் வந்து பொதுச் செயலாளர் தேர்வு செய்வாங்கிற விதி தான் இன்னும் இருக்குது. இப்படி எதையுமே முடிக்காத நேரத்தில் இருபத்தி மூணு ஜனவரியில் வந்து பிப்ரவரியில் வந்து நம்மளுக்கு வேர்டிக்ட் வருது, பொதுச் செயலாளர் இவர் தான் அப்படின்னு. அதன் தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையம் வந்து பதிவேற்றம் பண்ணியாச்சு அவங்க வெப்சைட்டில். அதன் தொடர்ச்சியாக நடந்த நாடாளுமன்ற தேர்தல், இப்போ இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஃபார்ம் ஏ அண்ட் ஃபார்ம் பின்னு சொல்லி கையெழுத்து போடுறது பொதுச் செயலாளர். இதுக்கு மேலே என்ன கிளாரிட்டி வேணும்? இதுக்கு மேலே பேசுறதுக்கு என்ன இருக்குது? இப்போ எல்லா கட்டத்துலேயும் சொன்ன பொய்கள் அனைத்தையும் தோற்று தோற்று போய் நீதிமன்றத்தில் கூட உருப்படியாக ஒரு விஷயம் வைக்க முடியாமல் ஏதாவது ஒரு அரசியல் அடைக்கலம், ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்குமான்னு சொல்லி சேலத்தில் எடப்பாடியாருக்கு எதிராக நின்று ஒரு ஆளை வச்சு பெட்டிஷன் போடுறாங்க. இதை வந்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கணும்னு வேற கேட்குறாங்க கோர்ட்டில். இந்த மாதிரி கேலி கூத்தல் எங்கேயும் நடக்குமா? இந்த மாதிரி உண்மையில் எதையுமே பேசாமல் மூடி மறைச்சி ஸ்டே வெக்கேட் ஆனோன்னு பெரிய வெற்றி. ஸ்டே வெக்கேட் ஆனதாம தேர்தல் ஆணையங்களால் பதில் அளிக்க முடியும். நாங்கள் கேட்குற மாதிரி பதினஞ்சு பீப்புள் ரெப்ரஸன்டேஷன் ஆக்ட் ஃபிஃப்டீன் கீழே அதை விசாரிங்க, நாங்கள் சொல்கிறது அப்போ தான் நடக்கும். அப்போ சொன்னால் தான் தெரியும். அது வரைக்கும் ஓபிஎஸ்ஸாக யாருமே வந்து இயக்கத்துக்கான உரிமையை கோரவே இல்லை, அதற்கான ஆதாரமும் அவர்கிட்ட இல்லை, அடிப்படையும் இல்லைன்னு அப்போ எல்லாமே புஷ்ஷுன்னு முடிஞ்சு போகும். நாங்கள் தான் ரெண்டு வருஷமாக இதை கேட்டுக்கிட்டு இருக்கோம். பீப்புள் ரெப்ரசன்டேஷன் ஆக்டில் இதை வந்து விசாரிக்க சொல்லுங்கள், என்னன்னு பார்க்க சொல்லுங்கள், நாங்கள் தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
தொண்டர்கள் மத்தியில் எப்படி சார் இதை பார்ப்பாங்க?
ஆ எவ்வளோ பொறுமையாக இருக்க முடியுமோ தொண்டர்கள் அவ்வளோ பொறுமையாக இருந்துட்டாங்க. இதுக்கு மேலும் பொய் பரப்புரை ஒன்றும் பெருசாக எடுபடாது. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ஃபார்மே ஃபார்ம்பி கையெழுத்து போடுறதுலேருந்து எடப்பாடி இருக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் இயக்கத்தில் எப்படி ஒத்துழைப்பு இருக்குன்னு நீங்களே பார்க்குறீங்க. இராணுவ கட்டுப்பாடு கொண்ட இயக்கம் அப்படின்னார். ஒரு மாவட்ட செயலாளரை இடைநீக்கம் பண்ணாலும் யாரும் போர்க்குடி தூக்குறது இல்லை. இவர் என்ன முடிவு எடுத்தாலும் ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டு கோடி ஆறு லட்சம் தொண்டர் இவர் முன்னாடி தான் இருக்காங்க. எவ்வளோ நாள் தொண்டர்கள் பொறுமையாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? எவ்வளோ நாள் இந்த விலை போன ஊடகத்தை வச்சு உங்களால் இப்படி நரேட்டிவ் பில்ட் பண்ண முடியும் டிஎம்கேனால? எதை முக்கியமாக பேசணுமோ அதை பேசாமல், இருக்கிற பிரச்சனையை பேசாமல் எத்தனை நாளைக்கு இப்படி அஇஅதிமுகவை பற்றி பேசுங்கன்னு சொல்லி ஊடக கை குழியில் வச்சுக்கிட்டு இப்படியே வேலை நடக்கும்? எல்லா பொறுமைக்கும் ஒரு அளவு தான். பொறுமை கைமீறி போகும்போது தொண்டர்களோட எதிர்வினையை இந்த ஊடகத்தை சந்திச்சு தான் ஆகணும்.
இப்போ தொண்டர்களும் ஒருவேளை சின்னம் பறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு பயப்பட தானே சார் வாய்ப்பு இருக்குது.
அதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க. அது எதுவும் எடுபடலையே. மக்கள் மன்றத்தில் மீண்டும் மீண்டும் தோல்வி தானே. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐந்தாக உடைந்தது, நானாக உடைந்ததுன்னு எவ்வளவோ டிபேட் வச்சு வச்சு பார்த்தாங்க, அதில் தோல்வி. இந்த அனைத்து இந்திய முன்னேற்ற கழகம் ஜாதி கட்சி, அதில் தோல்வி. இந்த அனைத்து இந்திய முன்னேற்ற முன்னேற்ற கழகத்தோட முன்னணி நிர்வாகிகள் எல்லாம் அதிருப்தி, அது தோல்வி. எத்தனை தோல்வி வந்து வெக்கமே இல்லாமல் சந்தித்த பிறகும் வந்து மக்களுக்கு தேவையான இந்த திமுகவோட அவலத்தை பற்றி பேசாமல் அதிமுக இது அதுன்னு சொல்லி கற்பனையிலேயே பேசுவாங்க. அதுக்காக தான் சொல்கிற தொண்டர்களோட பொறுமையும் ஒரு எல்லை வரைக்கும் தான். அந்த எல்லையை தாண்டிச்சுன்னா அதோட எதிர்வினையை வந்து ஊடகம் தான் சந்திக்கணும். இந்த கைகூலி ஊடகம் நான் சொல்கிறதுக்கான காரணம் இருக்குது. யார் இப்போ திமுக கை கைக்கூட்டம் வாங்கிட்டு வேண்டுமென்றே திட்டமிட்டு அதிமுகவுக்கு எதிராக ஒரு கட்டமைப்புக்குன்னு உதவி செய்கிறாங்களோ தொண்டர்களோட கோபம் அந்த ஊடகத்துக்கு மேலே தான் திரும்பும். அதோட எதிர்வினையை அவங்க சந்திச்சு தான் ஆகணும்.
அரசியல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய கருத்துக்கும் தகவலுக்கும் நன்றி.
நன்றி.